ನಮಸ್ಕಾರ ಕೆ ಎನ್ ಎನ್ ಟೊಮಾಟ ಮಂಡಿ ಚಾನಲ್ ಲೈವ್ ಮಾಡ್ತಾ ಇದೀನಿ ಈ ಚಾನಲ್ ನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಕಾಮೆಂಟ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ ನಾನ್ து ரூபாய் நானூறு ரூபாய் ஐநூறு ஐநூறு ரூபாய் நானூறு இப்போ நான அறுவது ரூபாய் எப்போது ரூபாய் நானூறு ஐநூறு ஐபாய் ஐநூறு ஹதின ரூபாய் ஐநூறு ஐநூறு ரூபாய் இப்பூரத்து அருநூறு அறுவது ரூபாய் அறுநூறு எப்போநூறு எம்பது ரூபாய் அறுநூறு தொம்பத்து அறுநூற ஐபாய் ரூபாய் அறுநூறு இப்போது ரூபாய் ರೂಪಾಯಿ ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ಅರವತ್ತು ಎಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ಎಂಬತ್ತು ಏಳ್ನೂರ ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ಎಂಬತ್ತು ಅದೇ ಮುನ್ನೂರ ಐವತ್ ನಾನೂರು ನಾನೂರ ಐದು ರೂಪಾಯಿ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ನಾನೂ ಹದಿನೈದು ನೂರ ರೂಪಾಯಿ ಐವತ್ ರೂಪಾಯಿ ನಾನೂರ ಐವತ್ತ ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ನಾನೂರ இப்பூர் அறுநூறு இப்ப நல்லது ரூபாய் ஐம்பது ரூபாய் எப்போநூறு எம்பது ரூபாய் ஏழுநூறு ரூபாய் ஏழுநூறு ரூபாய் ೂಪಾಯಿ ಎಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಮೂವತ್ತು ರೂಪಾಯಿ ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ಹನ್ನೂರ ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ಎಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಆರ್ನೂರ ಎಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಎಂಬತ್ತೊಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಹದಿನೈದು ಏಳ್ನೂರ ಇಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಏಳ್ನೂರ ಇಪ್ಪತ್ತೈದು ಏಳ್ನೂರ ಮೂವತ್ತು ರೂಪಾಯಿ

ஏழுநூறு ரூபாய் ஏழுநூறு ஏழுநூர ஏழுநூறு ரூபாய் ஏழுநூறுநூறு ஏழுநூறு ரூபாய் ரூபாய் அந்நூத்தி ரூபாய் अरू எூர்த்த ரூபாய் எட்டுநூற எப்போது ரூபாய் ூபாய் எழுநூறுப்பூர் இப்பூபாய் எழுநூறுநூறு ரூபாய் எரநூறு முப்பத்தி ரூபாய் எரநூறு நிறுவன நிறுவ ரூபாய் நல்லது ரூபாய்